மீனவர் ஒரு ஜாதி அல்ல, பதினாறு ஜாதிகளை கொண்ட ஒரு வர்க்கம். விவசாயிகளை எப்படி ஜாதியாக குறுக்க மாட்டோமோ அது போன்றுதான் மீனவர்கள் ஒரு ஜாதி அல்ல. ஆனால் சமவெளி சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மீனவர்கள் என்றாலே ஒரு ஜாதி என்ற ஒரு எண்ணம் வருகிறது. பதினாறு இனக்குழுக்கள், பதினாறு ஜாதிகளின் கூட்டமைப்பு தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்கள். முக்குவர், பரவர், முகையர், செம்படவர், பர்வத ராஜகுலம், பட்டினவர் என்று மரைக்காயர் உட்பட பதினாறு ஜாதிகளின் கூட்டுக்குழுதான் இந்த மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய கடல் ஆளுகின்ற அந்த கடலோடிகள், அந்த மீனவர்கள். அவர்களை ஒரு ஜாதியாக குறுக்குவதன் மூலமாகத்தான் மற்றவர்கள் இன்று நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு கூட ஆண்ட கட்சி நாம் நம்முடைய கன்னியாகுமரி தொகுதியில் ஒரு மீனவனை வேட்பாளராக நிறுத்தியது. அப்ப கூட நாம சொன்னோம், இது மீனவர்களை பலிகடா ஆக்குவதற்கான ஒரு முயற்சி என்று சொன்னோம். மீனவர்களை ஒரு வேட்பாளராக அறிவித்து விட்டு மீனவனுக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று அந்த அதிமுக கட்சியே முடிவெடுத்து செயல்பட்ட விஷயத்தை அந்த அறிவிப்பு வந்தவுடனே நாம் இங்கு இருக்கக்கூடிய அதிமுக காரர்களிடம் சொன்னோம், நீங்க வேற யாருக்காவது ஓட்டு போடுவீங்க, ஒரு மீனவனுக்கு ஓட்டு போட மாட்டீங்க. கடைசியில வந்துகிட்டு நாங்க மீனவனை நிறுத்தினோமே, நீங்க ஓட்டு போட்டீங்களா, மீனவனுக்கு இவ்வளவுதானா சக்தி என்று எங்களை நடுத்தெருவில் நிறுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சியை செய்கிறீர்கள் என்று அப்போதே அவர்களிடம் சொன்னோம். அவங்க சொன்னாங்க, அதிமுக காரன் இரட்டை இலையை மீறி வேறு எதுக்குமே எதுக்குமே ஓட்டு போட மாட்டான். அது ஒரு கழுதையை நிறுத்தினாலும் அது சின்னம் இரட்டை இலையாக இருந்தால் அதிமுக உறுப்பினர் இரட்டை இலையை மீறி வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம் என்று சொன்னார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே அதிமுகவினர் இரட்டை இலையை தூக்கி எறிந்து விட்டு யாருக்கோ ஓட்டு போட்டு ஒரு மீனவன் வேட்பாளராக இருந்ததால் மீனவரை நடுத்தெருவில் கொண்டு நிறுத்தினார்கள். பாண்டிச்சேரியிலும் அதே கட்சி ஒரு மீனவனை வேட்பாளராக நிறுத்தியது. அங்கும் அவனை தோற்கடித்தார்கள் அதிமுக கட்சியினரே. இன்று பிஜேபி என்ற ஒரு கட்சி மீனவர்களை ஒருங்கிணைத்து மீனவர்களை அரசியல்படுத்தி அவர்களை அணைத்து அழிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய மீனவ தலைவர்களும் ஆளுநரை போய் கும்பிடுவதும், ஆளுநரிடம் அனுமதி வாங்கி கொண்டு அவரை சந்திப்பதும், அவர் மீனவர்களுக்காக நாங்கள் பாலும் தேனும் பாய்ந்தோட செய்வோம் என்று சொல்வதை கேட்டு புலகாங்கிதப்படுவதும், மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்காக மோடியிடம் நான் தினசரி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆளுநருக்கு அவருடைய காலை பிடித்து கெஞ்சுவதற்குமான ஒரு நிலையை உருவாக்கி நம்மை அழிப்பதற்கான ஒரு சக்தியாக மீனவர்களை நிசாது பார்ட்டி என்ற ஒரு பார்ட்டியின் மூலமாக கூட பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று நாம் நம்முடைய சக்தியை வெளிக்காட்டியதன் மூலமாக இறைமன் சாகர் சொன்னது போன்று இந்த சட்டமன்ற தொகுதி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு மீனவரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று மீனவர்கள் ஒன்றாக நின்று கோரிக்கை வைத்ததனுடைய விளைவாக ஒரு மீனவருக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த கோரிக்கையை வைத்து நாம் போராடிய போராட்டங்கள் எண்ணற்றவை. கடைசியாக நாம் எடுத்த துருப்பு சீட்டு என்பது இந்த முறை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு மீனவ வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே காங்கிரசுக்கு மீனவர்கள் வாக்களிக்க மாட்டோம், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலும் கிள்ளியூர் தொகுதியில் காங்கிரசுக்கு மீனவர்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று குறும்பனை முதல் நீரோடி வரையுமான ஒவ்வொரு கடற்கரை கிராமத்தில் இருக்கக்கூடிய பங்கு பேரவை, அங்கு இருக்கக்கூடிய ஊர்கமிட்டி, பங்கு தந்தையர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அதற்கான அழுத்தங்களை கொடுத்ததனுடைய விளைவாக இன்று நாம் ஒரு முயற்சியிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். நம்முடைய கனவு, எங்களுடைய கனவெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஒரு குரல் எப்போதும் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஒரு குரல் எப்போதும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அந்த விஷயத்தையும் நாங்கள் முன்வைத்தோம்.